Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் யாசர்.
சார், முஸ்லிம் வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதா அப்படின்ற பேர்ல ஒரு மசோதாவை நேற்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு கொண்டு வந்தாங்க. அதற்கு வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அனைவருமே கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா பெரிதும் எதிர்பார்க்காத ஒரு திருப்பமாக பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளே அதை வந்து கமிட்டிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக நாயுடு கட்சி, அவருடைய கட்சியுடைய எம்பிக்கள் இதை பார்லிமெண்ட்டுடைய அந்த ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்ப வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே பாஜக ஒரு திட்டங்களையோ அல்லது மசோதாக்களை கொண்டு வந்து அவசர அவசரமாக கொண்டு வந்து நிறைவேற்றுவாங்க. ஆனா இந்த முறை கூட்டணி கட்சியே இப்படி சொல்லியிருப்பது பாஜகவுக்கு எப்படி இருக்கும்னு சொல்லி நீங்க பாக்குறீங்க?
இது இதுல ஒரு தவறான புரிதல் இருக்கு. நேற்றைக்கு காலையிலேயே ஆங்கில பத்திரிகைகள்ல இது ஜேபிசிக்கு போக போகுதுங்கிறத வந்து சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்லிமெண்ட் விவாதத்தை பார்த்தீங்கன்னா மசோதாவை தாக்கல் செய்த உடனேயே தாக்கல் செய்த அமைச்சரும் இதை ஜேபிசிக்கு அனுப்ப போறோம்னு சொல்லிட்டாரு. பல இடங்கள்ல வந்து ஸ்பீக்கரும் அதை சொல்லியிருப்பாரு ஜேபிசிக்கு அனுப்ப போறோம்னு. அப்போ மசோதாவை தாக்கல் செய்யும் போது தாக்கல் செய்தவர் எதிர்ப்பு ஆதரவுங்கிற நிலைப்பாட்டில் பேசுவாங்க. அதுக்கு பிறகு மசோதா வந்து பார்லிமெண்ட்ல விவாதிக்கப்பட்டு நிறைவேற்றப்பட்டு குடியரசுத் தலைவர் ஒப்புதலுக்காக அனுப்பப்படும். இது ஒரு நடைமுறை. ஆனா அரசு வந்து முதலே ஜேபிசிக்கு அனுப்ப போறதாக அனைத்து கட்சி கூட்டத்திலையும் சொல்லி அந்த முடிவோட தான் மசோதா தாக்கல் செய்யப்பட்டது. அப்போ அதன் பின்னணியில என்ன இருக்கு இது நம்ம பார்க்கணும். ஜேபிசிக்கு இப்படி அனுப்பலாம், நிறைய மசோதாக்கள் போயிருக்கு, ஜேபிசிக்கு போயிருக்கு, அப்புறம் திருப்பி பார்லிமெண்ட்டுக்கு வந்து நிறைவேற்றப்பட்டு இருக்கு. இன்னும் சொல்லப்போனா மூன்று கிரிமினல் ரெண்டு கிரிமினல் சட்டம், ஒரு சாட்சிய சட்டம், இது ரெண்டுமே வந்து அப்படியாக நிறைவேற்றப்பட்டவை தான். அப்போ இந்த மசோதாவை கொண்டு வருவதன் நோக்கம் கொண்டு வருவதன் நோக்கத்தின் பல பின்னணிகள் இருக்கு, பல மர்மங்கள் இருக்கு. ஒன்று. இரண்டாவது, இப்போதைக்கு அது ராஜ்யசபால நிறைவேற்ற முடியாது. என்ன காரணம்னா bjp க்கு ரொம்ப தின் மெஜாரிட்டி. சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் ஆகிய இரண்டு கட்சி ராஜ்யசபா எம்பிக்கள் எண்ணிக்கையும் வந்து அதுக்கு போதுமான பலமா இல்லை. அப்போ எப்ப இதை நம்ம ராஜ்யசபால நிறைவேற்ற முடியும் அப்படின்னா டிசம்பர் இல்லைன்னா நவம்பர் மாசம்தான். என்ன காரணம்னா இப்போ உடனடியாக ராஜ்யசபா தேர்தல் கொஞ்சம் வருது. பன்னிரெண்டு நாமினேட்டட் போஸ்ட்டை வந்து ஃபில்அப் பண்ண போறாங்க ஒரு நாலு மாசத்துக்குள்ள. அப்போ ராஜ்யசபால யாரோட ஆதரவுமே இல்லாம எதையும் நிறைவேற்றக்கூடிய பெரும்பான்மை வந்து bjp க்கு கிடைச்சிருங்கிறது bjp யோட கணக்கு. லோக்சபால ஒரு சட்டத்தை கொண்டு வந்து, அதுவும் முதல் சட்டம், சட்ட திரு சட்ட திருத்தம்னு சொன்னா கூட இது புதிய சட்டம் மாதிரி தான் எனக்கெல்லாம் தெரியுது, கொண்டு வந்து ராஜ்யசபால நிறைவேற்ற முடியாமல் போனால் அரசுக்கு பெரிய அளவுக்கான தலைக்குனிவாயிரும். எனவேதான் இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக மர்மமான முறையில தான் ஜேபிசிக்கே அனுப்புறாங்க.
இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கிடணும். அதாவது சந்திரபாபு நாயுடு கேட்டுக்கொண்டதால் அல்லது வந்து பிற கட்சிகள் கேட்டுக்கொண்டதால் அப்படி ஜேபிசிக்கு அனுப்பல. ஜேபிசிக்கு அனுப்பணுங்கிறதே தான் முதலே சொல்லிதான் அது கொண்டு வர்றாங்க. மசோதாவை தாக்கல் செய்த அமைச்சர் அதை வெளிப்படையா சொல்றாரு, ஸ்பீக்கர் ஓம் பிர்லா அதை வெளிப்படையா சொல்றாரு, எல்லாருக்குமே அது தெரியும். நேற்று காலையிலேயே ஆங்கில பத்திரிகைகள்ல ஜேபிசிக்கு போக போகுதுங்கிற செய்தியும் வந்துருச்சு. அப்போ வக்ஃபுனா என்ன? வக்ஃபுனா இறையிலி நிலங்கள், அதாவது இஸ்லாமியர்கள் சம நன்கொடையாக கொடுத்த இறையிலி நிலங்கள், மாற்றவே முடியாது. வக்ஃபுங்கிற வார்த்தை அரபி சொல்லுக்கு முழுமையான அர்த்தம் போர்பிடன், மாற்றவே முடியாது. இப்ப வக்ஃபு நிலைமை, வக்ஃபு நிலத்துக்கு என்ன பொசிஷன் நிலைமையோ அதே தான், அதை மாற்றவே முடியாது. காரணம் அது வந்து கடவுளுக்கு சொந்தமானது. அப்போ வக்ஃபு சட்டத்துல திருத்தங்கள் செய்யும் போது லிமிடேஷன் ஆக்டை கொண்டு வந்து பன்னிரெண்டு வருஷம் கழிச்சு இல்ல பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேல அட்வர்ஸ் பொசிஷன்ல இருந்தா, லிமிடேஷன் ஆக்ட் என்ன சொல்லுதுன்னா சிவில் ஆக்ட் பன்னிரெண்டு வருஷத்துக்கு மேல அட்வ பொசிஷன்ல இருந்தா அது அட்வர்ஸ் பொசிஷன். அதாவது எதிரி வேண்டாம் என்னோட நிலம்னு ஒருத்தர் கிளைம் பண்றாருன்னா பன்னிரெண்டு வருஷம் ஆயிப்போச்சு, பதினஞ்சு வருஷம் ஆயிப்போச்சுன்னா அவர் தான் வந்து நிரூபிக்கணும் அவரோட நிலம்னு. யாருக்கிட்ட நிலம் இருக்கோ அவங்க நிரூபிக்க வேண்டியது இல்லை, அவங்க தவறாக அதை வந்து பெற்றிருந்தாலும். இதுதான் லிமிடேஷன் ஆக்ட். அதை வந்து இதுல கொண்டு வராங்க இப்போ. அது பெரிய தவறு. என்ன காரணம்னா அப்ப வக்ஃபோட அடிப்படை மீனிங்கே போயிடும். இப்போ உதாரணமா தாஜ்மஹாலே வந்து வக்ஃபு நிலம் தான் அப்படிங்கிற கான்ட்ரவர்சி ரொம்ப நாளா இருக்கு. அம்பானி அம்பானியோட வீடு அது வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான ஸ்கொயர் மீட்டர் ஏரியா, மிகப்பெரிய ப்ராப்பர்ட்டி. அது வந்து வக்ஃபு நிலம் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து அந்த கான்ட்ரவர்சி இருக்கு. அரவிந்த் கெஜ்ரிவால் பேசின வீடியோ இருக்கு, அதற்கு எதிர்கருத்து வந்த வீடியோக்கள் இருக்கு. இதெல்லாமே நீங்க யூடியூப்ல பார்க்கலாம். இந்த நாட்டோட பெரிய பணக்காரர்கள் பலரும் வந்து வக்ஃப் நிலத்துல வீடு கட்டியிருக்காங்க. இந்து கோயில் நிலங்கள்லயும் இந்த ஆக்கிரமிப்பு இருக்கும். நீங்க தமிழ்நாட்டிலேயே வந்து இவ்வளவு ஏக்கர் நிலத்தை வந்து நாங்க மீட்டுட்டோம்னு அறநிலையத்துறை அமைச்சர் சொல்றதெல்லாம் அடிக்கடி பார்க்கலாம். பல்வேறு வழிபாட்டு தலங்கள்ல உயரிய நோக்கங்களுக்காக கொடுக்கப்பட்ட, பல்வேறு மதங்கள்ல கொடுக்கப்பட்ட, நன்கொடையாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் பல ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியில சிக்கி இருக்கு. அதை மீட்கணும், அது உயரிய நோக்கம். ஆனா இந்த லிமிடேஷன் ஆக்டை கொண்டு வந்தீங்கன்னா பன்னிரெண்டு வருஷமா ஒரு ஆக்கிரமிப்பாளர் பிடியில ஒரு நிலம் இருக்கும். அவர் வந்து துராக்கிரதமா, அதாவது தவறான வகையில, சட்டத்துக்கு புறம்பான வகையில அந்த நிலத்தை அவர் வச்சிருக்காரு. லிமிடேஷன் ஆக்ட் கொண்டு வந்தீங்கன்னா வக்ஃப் போர்டு வந்து நாளைக்கு இந்த நிலம் எங்களுக்கு சொந்தமானதுன்னு சொன்னா அவங்க தான் அதை ப்ரூவ் பண்ணணும்னு ஆயிரும். அப்ப இது ஒரு பெரிய சர்ச்சைக்குரிய ஒரு விஷயம். அப்ப இந்தியா முழுவதும் வந்து வக்ஃப் நிலங்கள், வக்ஃப் வந்து மூணாவது பெரிய லேண்ட் ஹோல்டிங்க, அதாவது ரயில்வே மிலிட்ரிக்கெல்லாம் அடுத்தாப்புல வக்ஃப் நிலங்கள் தான் நிறைய இருக்கு.
அப்போ வக்ஃப் நிலங்களை பெரும்பாலும் அனுபவிக்கிற வட இந்திய வட இந்தியர்கள் பெரும்பாலும் அவர்கள் வந்து பெரிய முதலாளிகளாகவும் பாரதிய ஜனதா ஆதரவாளர்களாகவும் இருக்கிறாங்க. இது பலருக்கும் தெரிந்த உண்மை. அகிலேஷ் யாதவ்லாம் பாரதிய ஜனதா பார்ட்டின்னு பேர் வைக்காதீங்க, பாரதிய ஜமீன் பார்ட்டின்னு பேர் வச்சுக்கோங்க, ரியல் எஸ்டேட் பார்ட்டி அப்படின்லாம் சொல்ற அளவுக்கெல்லாம் அது ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கு. இப்ப இது எல்லாத்தையுமே வந்து ஏதோ ஒரு வகையில திட்டமிட்டு மூடி மறைப்பதற்காக அல்லது வந்து குறிப்பிட்ட சிலருக்கு நன்மை பயப்பதற்காக இதை வந்து கொண்டு வருகிறார்கள். கொண்டு வரும்போதே நல்லா தெரியும் இதுல வந்து எதிர்ப்பு வரும்னு. எப்படி எதிர்ப்பு வராம இருக்கும்? அப்போ வக்ஃபுல முறைகேடு நடக்கா? நடக்கலாம். இப்போ கோயில் நிலங்கள்ல நடக்கல, இந்து கோயில் நிலங்கள்ல நடக்கல, கிறிஸ்தவ கோயில் நிலங்கள்ல நடக்கல. அப்போ அதை களைய வேண்டிய பொறுப்பு யாருக்கு? அரசாங்கத்துக்கு. அப்படி முறைகேடுகளை களைந்து உரிய நடவடிக்கை எடுப்பதற்கான அமைப்புகள் நம்ம கிட்ட இருக்கானா? இருக்கு. எல்லா கோயில் அமைப்புகளையும் எல்லா வக்ஃப் அமைப்புகளையும் அந்த வக்ஃப் ட்ரைபியூனல் இருக்கும். அதை தாண்டி நீங்க வந்து கோர்ட்டுக்கு போகலாம். பலரும் என்ன நினைக்கிறாங்கன்னா அந்த ட்ரைபியூனல் முடிவு தான் இறுதியானது, கோர்ட்டுக்கு போக முடியாதுன்னு. ரிட்டு ஜூரிஸ்டிக்ஷனே அதுக்கு தான் இருக்கு. எந்த சட்டத்திலையும் நிவாரணம் இல்லைன்னா நீங்க ரிட்டு மனு போடலாம். இன்னும் சொல்ல போனால் ரிட்டு மனு போட்டு அதை நிலைக்கத்தக்கதா இல்லையாங்கிற அந்த வாதம் விவாதம் வாதம் வரும்போதே எந்த சட்டத்திலையும் இதுல தீர்வு இல்லை, எனவே எங்களுக்கு ரிட்டுக்கு வர்றதை தவிர வேற வழி இல்லைன்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். ஸோ பிராக்டிக்கலா வந்து வக்ஃபு நிலம் இன்னொருத்தட்ட இருக்கு, ட்ரைபியூனல் வந்து ஏதோ இல்ல ட்ரைபியூனல் வந்து ஒரு முடிவு எடுக்குது, அதான் இறுதியான முடிவு, இது என்னங்க அநியாயமா இருக்கு, அப்போ வந்து இறுதியான முடிவு எடுக்கிற அதிகாரம் ஒரு சிலர்கிட்ட மட்டும் குவிஞ்சிருக்குதா? இந்த கேள்விகள் நேற்றுல இருந்து எழுப்பப்படுது. அது அப்படி இல்லை. சட்டத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா இதுக்கு தெளிவான விடை இருக்கு. ஆனா அது கோர்ட் எடுக்க வேண்டிய முடிவை தூக்கி கலெக்டர்கிட்ட கொடுக்குறாங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரு போர்டு, அந்த போர்டு வந்து ஒரு முடிவு ஆணை பிறப்பிக்குது. அந்த ஆணையை எதிர்த்து நம்ம நீதிமன்றத்துக்கு போறோம். இப்போ அப்படியான ஆணையை வந்து எதிர்த்து போக வேண்டிய இடம் கலெக்டர் ஆபீஸ்ன்றாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், மாவட்ட கலெக்டர்கள் அந்தந்த மாநில அரசுகளுக்கு கட்டுப்பட்டு, இல்லைன்னா வந்து எந்த கட்சி ஆளுங்கட்சியோ அந்த கட்சிக்கு கட்டுப்பட்டு இருக்கிறவங்க தான். ஆளுங்கட்சிக்கு விரோதமாலாம் மாநில அரசு மாநில அரசுகளுக்கு விரோதமாலாம் மாவட்ட கலெக்டர்கள் முடிவு எடுக்கிறது இல்லை. ஒரு சிலர் வந்து ரொம்ப அபூர்வமா இருக்கலாமே தவிர பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கு. அப்போ bjp அரசு ஏன் வந்து இதுக்குள்ள வந்து சேருது? எவ்வளவோ பிரச்சனை இருக்குங்க நாட்டுல. வக்ஃபு வந்து சீர்திருத்தம் பண்ணணும், இது ஜவஹர்லால் நேரு காலத்து சட்டம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள் சட்டம். நானே வந்து வக்ஃபு ஸ்கூல்ல படிச்ச வந்தாங்க. என்னோட ஆரம்ப பள்ளி வரைக்கும் ஆறாவது ஏழாவது வகுப்பு வரைக்கும் ஒரு கிராமம், அதுல ஒரு முஸ்லீம் தனவந்தர், அவர் வந்து இறையிலி நிலம் கொடுத்து வக்ஃபுனா ஒரு மசூதியை மெயின்டைன் பண்ணிடுவாங்க, அதாவது ஒரு வழிபாட்டு தலத்தை. இப்ப இந்து அறநிலையத்துறைக்கு கீழே இருக்கிற கோயில்கள் இல்லாத சிறிய கோயில்கள் நீங்க பாத்தீங்கன்னா நிலம் இருக்குங்க, ஒரு இரநூறு ஏக்கர் நிலம் இருக்கும், நூறு ஏக்கர் நிலம் இருக்கும், ஐம்பது ஏக்கர் இருக்கும். நிலத்துல இருந்து வர்ற வருவாயை வச்சு கோயில்ல வந்து பூஜை நடத்தணுங்கிறது தான் அந்த கட்டளையா இருக்கும். ஐநூறு வருஷம் பழமையான கட்டளையெல்லாம் இருக்கு. எங்க கிராமத்திலேயே வந்து ஒரு மடம் இருக்கு. சரபோஜி ராஜா காலத்துல வந்து அந்த மடத்துக்கு வந்து நிலம் கொடுத்துருக்காங்க. கதிர்காமம் வரைக்கும் நிலம் இருக்கு, பேரு மடம். அது அங்க வந்து சிவன் கோயில் இருக்கும். சிவன் கோயிலை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டு மடத்து நிலத்தை வந்து குத்தகைக்கோ இல்லை நேரடியாகவோ பயன்படுத்தி வெறும் விவசாயம் தான் பண்ண முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது. அந்த அதை வைத்து வந்து இன்னென்ன தர்ம காரியங்கள் செய்யணும்னு அந்த கட்டளையில இருக்கு. அது ஒரு பெரிய இதுங்க. தஞ்சாவூர் சரஸ்வதி மகால் நூல் நிலையத்துல போய் நான் அதை படிச்சப்ப எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, இப்படியான லட்சக்கணக்கான நிர்வாகங்கள் வந்து இந்தியா முழுவதும் இருக்கு, பல்வேறு மதங்களுக்கு கீழே. இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், பார்சிகள், நீங்க சீக்கியர்கள், எல்லா மதங்களுக்கு கீழே இப்படியான அமைப்புகள் இருக்கு. அமைப்புகள்ல முறைகேடுகள் இருக்கு, அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. முறைகேடுகளை களைய வேண்டிய பொறுப்பும் கடமையும் இருக்கு. அது ஏற்கனவே சட்டத்திலே தெளிவா இருக்கு. இப்ப நான் குறிப்பிட்ட இந்த அம்பானி மேட்டருங்க, அப்படி இல்ல, இது வக்ஃப் ப்ராப்பர்ட்டி இல்ல, அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அரசியல் நோக்கத்தோட சொல்றாரு என்று மறுத்து அங்க இருந்த லோக்கல் போர்டுக்கும் லோக்கல் வக்ஃப் போர்டுக்கும் சேரிட்டி கமிஷனர், அதாவது அதுல வந்து ஒரு அனாதைகள் பள்ளி, ஆதரவற்றோர் திக்கற்றோர் பள்ளி இருந்துச்சு, அதுக்கு சொந்தமான இடம் அது. ஆயிரக்கணக்கான மீட்டருங்க, சாதாரண இடம் இல்லை, ஆயிரக்கணக்கான சதுர மீட்டர். அந்த ரெண்டு பேரும் வந்து ஒரு உடன்பாடு மாதிரி வந்து அந்த அந்த லோக்கல் போர்டு வந்து அந்த நிலத்து மேல எங்களுக்கு உரிமை இல்லைன்னு எழுதி கொடுத்துட்டாங்க. வக்ஃபுங்கிற மீனிங்கே அது அகேன்ஸ்ட். ஏன்னா அதை மாற்ற முடியாது, அது இறைவனுக்கு சொந்தமானது, யாருக்கும் மாற்றக்கூடிய உரிமை கிடையாது. ஒரு தடவை கொடுத்தா கொடுத்தது தாங்க. அப்ப அதை எதிர்த்து வந்து வழக்குகள், பல வழக்குகள் ஹைகோர்ட்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. இந்த குறிப்பிட்ட நான் குறிப்பிட்ட இந்த வழக்கு இன்னைக்கு தேதிக்கு சுப்ரீம் கோர்ட்ல நிலுவையில் இருக்கு. அது கோர்ட் என்ன முடிவு எடுக்க போகுது நமக்கு தெரியாது. இப்படி ஏராளமான வழக்குகள் எல்லா மதங்களை சேர்ந்த சொத்துகள் அடிப்படையிலையும் இந்தியா முழுவதும் இருக்கு. அப்போ இதெல்லாத்தையும் சீர்திருத்த வேண்டிய கடமை இருக்கு. அது பெரும்பாலும் அது மாநில அரசோட கடமை தான். ஏன்னா மாநில இப்ப வக்ஃபுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இங்க ஒரு போர்டு இருக்கு. இப்போ இது உதாரணமா ஹெச்ஆர்சி இந்து அறநிலையத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது சட்டம். அது ஏதோ திமுக அரசு தான் கொண்டு வந்த மாதிரி நிறைய பேர் நேரத்துல இருந்து அறிக்கை விட்டுட்டு இருக்காங்க. அதாவது வக்ஃப் ப்ராப்பர்ட்டியில வந்து அதை மேனேஜ் பண்ற உரிமை வழங்கினப்ப அதுல வந்து இஸ்லாமியர்கள் அல்லாதவர்களுக்கும் உரிமை கொடுத்துருக்காங்க, அப்படி இந்து கோயில்ல கொடுப்பாங்களான்னு கேள்வி எழும்புனப்ப ஆஹ் இந்து கோயில்கள்ல இருந்து அரசு வெளியேறணும், திமுக அரசு வந்து இந்து கோயில்களை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதுலாம் நேற்று நான் அறிக்கைகள் பார்த்தேன். ரொம்ப வேடிக்கையா இருந்துச்சு. என்ன காரணம்னா நைன்டீன் டுவெண்ட்டி ஆக்ட் அது. அதாவது நம்ம தமிழ்நாடு மதராஸ் மாநிலம் பழைய காலத்து சட்டம், அது பிறகு மதராஸ் மாநிலம். இன்னும் சொல்ல போனால் பெரிய அறிஞர்கள்லாம் வந்து ஹெச்ஆர்சி கமிஷனர் இருந்திருக்காங்க. டிகேசி ரசிகமணி டிகேசி ஹெச்ஆர்சி கமிஷனர், இப்படி பலரும் இருந்திருக்கிறாங்க. ஸோ அறுபத்தி ஏழுல தான் திமுக ஆட்சிக்கு வருது. அது ஆட்சிக்கு வரும்போதே வந்து ஹெச்ஆர்சி ஆக்ட் எல்லாம் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் பழமையான சட்டமா மாறிடுச்சு. இப்படியான சட்டங்கள் இந்தியா முழுவதும் எல்லா மாநிலங்களையும் இருக்கு, எல்லா பகுதிகளிலும். அது மாநிலங்கிறது இன்னைக்கு தானேங்க மாநிலம். சுதந்திரத்துக்கு முன்னாடி அதெல்லாம் பெரிய பெரிய ப்ராவின்ஸ் தானே, மாகாணம் தானே. அப்போ பழமையான சட்டங்கள், அந்த சட்டங்கள்ல தவறுகள் இருந்தால் அந்த தவறுகளை களைவதற்கு வந்து திருத்தங்கள் கொண்டு வரலாம், தவறு கிடையாது. உண்மையிலே தவறுகளை களையணும். இறைவனுக்காக கொடுக்கப்பட்ட நிலம் அல்லது சொத்து என்பது வழிபாட்டு தலங்களை மெயின்டைன் செய்வதற்காகவும் அந்த குறிப்பிட்ட சேரிட்டி என்னவோ, சில சில நேரங்களில் அந்த வழிபாட்டு பள்ளிகள் நடத்துவதற்கான சேரிட்டியா இருக்கலாம், ஏதாவது ஒரு நோக்கம் இருக்கும், அது எழுதி கொடுத்துருப்பாங்க. அந்த நோ அவங்கெல்லாம் இறந்து போனவங்க, நூறு வருஷம் இருநூறு வருஷத்துக்கு முந்தி நிலத்தை கொடுத்துட்டு இறந்துருப்பாங்க. இறந்து போனவர்களின் விருப்பங்கிறது ரொம்ப புனிதமானது. அதை மாற்றி அமைக்கக்கூடிய உரிமை யாருக்குமே கிடையாதுங்க. அது வந்து கோர்ட்டு பலமுறை சொன்ன விஷயம். அதாவது வில்லுன்னு ஒண்ணு நம்ம கொடுத்துட்டோம்னா அல்லது வந்து ஒரு தானம்னு ஒண்ணு கொடுத்துட்டோம்னா அதை திருப்பி இர்ரிவோக்கபிள். வில்ல மட்டும் நம்ம ரிவோக் பண்ணி எழுதிக்கிட்டே இருக்கலாம் உயில. அதுக்கு பிறகு இறந்து போயிட்டாங்கன்னா அது நீங்க அப்படியே நிறைவேற்றி தான் ஆகணும். தானபத்திரம் மட்டும் நீங்க செட்டில் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா, உங்க ஃபேமிலிக்குள்ளேயே ஒரு சாதாரண ஒரு வீடை நீங்க தானபத்திரம் மூலமா கொடுத்துட்டீங்கன்னா கூட அதை மாற்ற முடியாது. அப்ப இப்படியெல்லாம் இருக்கும்போது ஏன் வந்து இந்த மாதிரியான ஒரு அவசரமான ஒரு சட்டம் சட்டத்தை வந்து ப்ரொப்போஸ் பண்றாங்க என்றால் பின்னணியில வந்து அரசியலும் இருக்கு, பாரதிய ஜனதாவுக்கு வேண்டிய தொழிலதிபர்களோட பல்வேறு சொத்துக்களை காப்பாற்ற வேண்டிய நிர்பந்தமும் இருக்கு.
சார், நீங்க இப்ப பேசுனதுல இரண்டு கேள்விகள் எழுது. ஒண்ணு என்னன்னா, நீங்க சொல்றீங்க அந்த லிமிடேஷன் ஆக்டை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி, அதன் மூலமாக ஆக்கிரமிப்பாளர்களுக்கு இந்த லேண்ட் போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா கலெக்டர் தான் முடிவெடுக்கும் அப்படின்னு சொல்லும்போது கலெக்டர் முடிவெடுக்கும் வரை, அந்த ரிப்போர்ட் வரும் வரை அது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்து அல்ல அப்படின்ற ஒரு சப்கிளாஸையுமே இதுல கொண்டு வந்திருக்கிறாங்க. அப்போ நீண்ட நாட்களுக்கு இந்த வழக்குகள் செல்லக்கூடிய அபாயங்கள் இருக்கிறது, வக்போர்டுக்கு சொந்தமான இடங்கள் பறிபோவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து ஒன்றிய அமைச்சர் என்ன சொல்றாருன்னா, சச்சார் கமிட்டி அவங்க வந்து கொடுத்த ஒரு ரிப்போர்ட் படி முஸ்லிம்களுடைய வளர்ச்சியில பங்களிக்கணும்னு சொல்லிக்கிறாங்க, அதன்படிதான் நாங்க இந்த ரிஃபார்மே கொண்டு வர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது ஒரு கேள்வி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, அதானி உள்ளிட்டவர்கள் ஊழல் செய்யும் போதெல்லாம் அதை வந்து விசாரிக்க வேண்டும் என்று rahul gandhi அவர்கள் ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பணும், ஜேபிசி ஜேபிசி கமிட்டி தான் விசாரிக்கணும் அப்படின்லாம் சொல்லுவாரு. இப்ப இந்த மசோதா என்பது ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இப்ப இப்படி ஜேபிசி கமிட்டிக்கு அனுப்பப்பட்டதுனால ஏதேனும் மாற்றங்கள் வருமா? இந்த ஜேபிசி கமிட்டியால என்ன செய்ய முடியும்? இந்த இரண்டு கேள்விக்கு உங்களுடைய பார்வை என்ன?
ஜேபிசி கமிட்டி சில மாற்றங்கள் கொண்டு வர முடியும், சஜஷன் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் ஆப்போசிஷன் லீடருக்கு பெரிய ரோல் இருக்கு, rahul gandhiக்கு அதுல பெரிய ரோல் இருக்கு.
அப்போ இந்த லிமிடேஷன் ஆக்ட் அதை எடுக்கலாம் அவங்க. ஒரு சில இப்போ உதாரணமா இஸ்லாமியர் அல்லாதவர்கள் பங்கெடுக்கலான் இருக்கிறது அது வந்து சரியா வராதுங்க. எந்த ஒரு மத நிறுவனத்திலையும் அந்த மதத்தை சேர்ந்தவங்க தான் இருக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும். இப்ப நம்ம என்னதான் வந்து இதெல்லாத்தையும் ஒரு சட்ட பறவையில விளக்குனாலும் உண்மையான நுணுக்கங்கள் யாருக்கு தெரியும்? இஸ்லாமிய பெரியவர்களுக்கு தான் தெரியும். அதுல என்ன மாற்று கருத்து இருக்க முடியும்? அதே மாதிரி நீங்க இந்து மதம் எடுத்தீங்கன்னா இந்து பெரியவர்களுக்கு தான் தெரியும். வழக்கறிஞராக பத்திரிகையாளராக தான் நம்ம பார்வையை வைக்க முடியுமே தவிர உள்ள இருக்கிற நுணுக்கங்கள் நமக்கு தெரியாது. நுணுக்கங்கிறது சம்பிரதாயம், அதாவது custom is source of law. காலங்காலமாக நிலவி வருகிற பழக்கங்கள் சட்டத்தை விட பெருசு. சட்டத்துக்கு மூலமே அதுதான். இதுதான் இதுதான் அடிப்படை, சட்ட பரிபாலனத்தோட அடிப்படையே இதுதான். அதாவது காலங்காலமாக நிலவி வருகிற பழக்க வழக்கங்கள், டைம் இம்மோமோரியல். அதை நம்ம வந்து அப்ப காலகாலமா இது இருக்கு அப்படின்னாலே அவ்வளவுதான், அதான் சட்டம். இப்ப இதெல்லாம் வந்து பல இடங்கள்ல வந்து சுல்தான் காலத்துல இருந்து வருதுங்க. நீங்க வட இந்தியால பாத்தீங்கன்னா சுல்தான் காலத்துல இருந்து வருது. அதெல்லாம் ஒரு ஐநூறு வருஷம் பழமையானதெல்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது இயல்பாக அந்த இஸ்லாமியர்கள் அல்லாதவர்கள் வக்ஃப்குள்ள வரலாங்கிறது ரொம்ப பெரிய தவறு. அதை எடுத்துருவாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதே மாதிரி லிமிடேஷன் ஆக்ட் கொண்டு வந்து பெரிய தப்பு. ஏன்னா வக்ஃபுங்கிற வார்த்தையே அது மாத்திரும். வக்ஃபு புதிய மேலாண்மை, திறன் மேம்பாடுங்கிற வார்த்தைகள்லாம் போட்டு இதை பண்ணியிருந்தாலும் ஒட்டு மொத்தத்துல கிட்டத்தட்ட நாற்பது பிளஸ் திருத்தங்கள். இந்த நாற்பது பிளஸ் திருத்தங்களை பெரும்பாலான திருத்தங்களை வாபஸ் வாங்கிடுவாங்க. ஆனா நான் இதை எப்படி இதை பார்க்கிறேன் அப்படின்னா, இப்படியான ஒரு சட்டத்தை இந்த நாட்டுல இருக்கிற ஏராளமான பிரச்சனைகளுக்கு மத்தியில இதை கொண்டு வந்து அவசரமாக நிறைவேற்றுவதால் நாட்டுக்கு என்ன நன்மை கிடைக்க போகுது? தேவையற்ற வகையில இது இன்னமும் இரு தரப்பினருக்கிடையே வந்து தேவையற்ற ஒரு கருத்து மோதலையும் பதற்றத்தையும் உருவாக்கும். நார்த் இந்தியாவில நீங்க பல பகுதிகளுக்கு அந்தந்த மதத்தினர் வாழ்கிற பகுதிகளுக்கு இரவு நேரத்துல போக முடியல. தமிழ்நாட்டுல எல்லாம் அப்படி கிடையாதுங்க. நான் நார்த் இந்தியாவில டிராவல் பண்ணும்போது, என்னோட நூல்களுக்கு டிராவல் பண்ணும்போது ஆறு மணி ஏழு மணிக்கு மேல டாக்ஸிக்காரனே வரமாட்டான். அவ்வளவு மோசமா இருக்கு. அது நான் சொல்றதெல்லாம் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி, இப்ப இன்னும் மோசமா இருக்கும். அப்போ பெர்மனண்டா வந்து இப்படி வெறுப்புணர்வை வளர்க்கறது, இதை வந்து ஒரு அரசு நோக்கமாக கொள்ளலாமா? இந்த கேள்விக்கான விடை இருக்கு. எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு இந்த நாட்டுல, அவற்றுக்கான தீர்வை கண்டுட்டுல இதுக்குள்ள எல்லாம் வரணும். இல்லைன்னா இந்த வழக்குகளை துரிதப்படுத்துவதற்கு, இந்த வழக்குகள் நிலுவையில இருக்குங்க. இப்போ ஒரு அரசு நினைச்சா ஆக்கிரமிப்பாளர் பிடியிலிருந்து மீட் மீட்க முடியும். இப்போ எத்தனையோ இங்க தமிழ்நாட்டுல வந்து கோயில் சொத்து ஆக்கிரமிப்பாளர் பிடியிலிருந்து மீட்கப்பட்டது எல்லாமே வந்து இன்னைக்கு வந்து அவங்க ஹெச்ஆர்சி வெப்சைட்லயே போடுறாங்க, நம்மளும் பாக்குறோம் அதை. அப்போ துரித நடவடிக்கை, துரித நடவடிக்கை எப்படின்னா அந்த சம்பந்தப்பட்ட ஆக்கிரமிப்பாளர்கிட்டே நேரடியாக பேசி, அமைச்சர் லெவல்ல நேரடியாக பேசி இந்த மாதிரிலாம் நடவடிக்கை வரும் என்று சொல்லி நில ஆக்கிரமிப்பு சட்டம் இதெல்லாம் வந்து புதிதாக போட்டு அப்படி செய்ய வேண்டிய ஒரு மேட்டர் இது.
இன்ஸ்டெட் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு பழமையான சட்டம், அந்த சட்டத்தின் கீழே வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கு சொந்தமான அல்லது அந்த மதத்துக்கு இறையிலி இறையிலியாக தரப்பட்ட அந்த சொத்துகள் அந்த பராமரிப்புல கை வைக்கிறாங்க. இது வந்து கடுமையா எதிர்க்க வேண்டிய விஷயம். சச்சார் கமிட்டி வந்து சில பரிந்துரைகள் தாங்க செஞ்சிருக்கு. அதை வந்து காரணமா சொல்றது தவறு. இன்னும் சொல்ல போனா அந்த பரிந்துரைகளை பல விஷயம் இதுக்குள்ள வரவே இல்லை. அவர் என்ன சொல்றாரு, bjp கிட்ட ஒரு இஸ்லாமிய எம்பி கூட கிடையாது, ஆனாலும் நாங்க வந்து அதெல்லாம் வந்து செய்யறோம், அதெல்லாம் பம்மாத்து. அது சுத்தமாக இந்த ஒரு அரசு புதிதாக பதவியேற்று வருது, அரசோட முதல் பணி வந்து இதுவா? சச்சார் கமிட்டி எவ்வளவு நாளா எவ்வளவு வருடமா பெண்டிங்ல இருக்கு, நிலுவையில இருக்கு? சரி, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து சென்சஸே இன்னும் எடுக்கலையே, அதையே நீங்க செய்யவே இல்லை. இன்னும் சொல்லப்போனா இந்த நாட்டுல வந்து உண்மையிலே ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவங்களும் எவ்வளவு எவ்வளவு சதவீதம் பேர் இருக்காங்கன்னு நமக்கு தெரியவே தெரியாதுங்க. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கும் முந்தின புள்ளி விவரம் தான் நம்மகிட்ட இருக்கு. இது போக ஜாதிவாரி கணக்கெடுப்பு இந்த பிரச்சனைகள் வேற இப்ப இருக்கு. அப்போ ஒட்டுமொத்தமாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை திசை திருப்ப, இல்ல நாட்டுல இருக்கிற பல்வேறு பிரச்சனைகளை திசை திருப்ப இதை கொண்டு வர்றாங்க. எல்லாரும் மற்ற பிரச்சனைகள் எல்லாம் விட்டுட்டு இதை பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீ பெரிய தலைவர்கள் எல்லாரையும் பாருங்க, வேற வழி இல்லை, அவங்க இதைத்தான் பேசி ஆகணும். அப்ப அரசியல் திசை திருப்பலுக்காக ஒரு குறிப்பிட்ட மதத்தின் வழிபாடு மற்றும் இறையிலி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மூக்கை நுழைப்பது சரியா? இது ஒரு பிராடர் கொஸ்டின். அந்த கொஸ்டினுக்கு தான் நான்லாம் வந்து அதுக்கு தான் நேரத்துல இருந்து விடை தேடிட்டு இருக்கேன். நான் என்னோட பர்சனல் ஒப்பீனியன் வந்து மிகப்பெரிய தவறு என்று தான் நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துக்காக கொடுக்கப்பட்ட குறிப்பிட்ட சொத்துகள் அந்த நோக்கத்துக்கு மட்டும்தான் அதை வந்து நம்ம பயன்படுத்த முடியும். காரணம், அந்த நோக்கங்கள் புனிதமானவை. அவர்கள் வந்து அவர்களோட விருப்பத்தை வந்து சொந்த சொத்துக்களை வந்து இந்த குறிப்பிட்ட நோக்கம் என்று சொல்லி அதுக்காக கொடுத்திருக்கிறாங்க. அதை கையை வச்சு மாற்றக்கூடிய உரிமை யாருக்கும் கிடையாது, அரசாங்கத்துக்கும் கிடையாது.
சார், இப்ப jpc கமிட்டி இந்த லிமிடேஷன் ஆக்ட்ல இருந்து எல்லாத்தையுமே வந்து நீக்குவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றீங்களே, எதிர்கட்சி தலைவருக்கு ரோல் இருக்குன்னு சொல்றீங்களே, அதுக்கு அவ்வளவு பவர் இருக்கா? அப்படி அவங்க பரிந்துரை பண்ணி இதெல்லாம் நீக்குங்கன்னு சொன்னா அதை பாஜக ஏற்றுக்கொள்ளுமா?
பாஜக ஏத்துக்கிடணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது பாராளுமன்ற ஜனநாயகம் குழுக்கள் மூலமாக நிர்வகிக்கப்படுது. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி கமிட்டி, அது போக சில நிலைக்குழுக்கள் இருக்கு, வெறும் பார்லிமெண்டரி கமிட்டி. இதெல்லாம் எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுதுன்னா, லோக்சபால இருந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மெம்பர்கள், ராஜ்யசபாவிலிருந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையிலான மெம்பர்கள், சில குழுக்களுக்கு ராஜ்யசபா ரெப்ரசன்டேஷன் கிடையாது. இப்படி நிறைய ஏராளமான குழுக்கள் இருக்கு. ஜாயிண்ட் பார்லிமெண்டரி குழு ஒரு சிறப்பு விஷயத்துக்காக போடும்போது அந்த ஒரு மேட்டரை மட்டும்தான் அவங்க வந்து பேசுவாங்க. இப்ப இந்த சட்டம், இந்த சட்டத்தின் பின்னணி, இந்த சட்டத்துல இருக்கிற திருத்தங்கள், இதை பற்றி பேசும்போது முழுமையான சட்டம் கைவிட வேண்டும் என்கிற குரலும் ஜேபிசில வரும். இந்த சட்டம் வந்து இனிமேல் வந்து கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிற குரலும் வரும். சட்டத்துல சில திருத்தங்களை வந்து கைவிடணும் என்கிற குரலும் வரும். அப்போ அதை ஒவ்வொரு ஜேபிசியோட ஒவ்வொரு கூட்டத்துக்கும் பிறகு ஒவ்வொரு மேட்டரும் வந்து ஓட்டுக்கு விடப்படும். இதுல ஒரு பெரிய அட்வான்டேஜ் எதிர்கட்சிகளுக்கு என்ன கிடைக்கும்னா, ஜேபிசியோட தலைவர் ஒவ்வொரு குழு கூட்டத்துக்கு பிறகும் பத்திரிகையாளர்களை சந்தித்து என்ன நடந்ததுங்கிறத விளக்குவார். ஆனா டிஸ்அட்வான்டேஜ் நான் என்ன பாக்குறேன்னா, ஒவ்வொரு தடவையும் நம்ம வந்து இதை பத்தி தான் பேசுவோம். அந்த நேரத்துல நாட்டுல முக்கியமான பிரச்சனைகள் இருக்கும், அதை பேச மாட்டாங்க, அது வந்து டைவர்ட் ஆகி போயிடும். அப்ப இது நோக்கமே வந்து ஒரு பொலிட்டிக்கல் டைவர்ஷன். ஏன்னா நம்ம நிறைய ப்ராப்ளத்துல இருக்கிறோம். பங்களாதேஷ்ல ஏற்படுற ப்ராப்ளம் எல்லாமே இந்திய பொருளாதாரத்தை பாதிக்க போகுது. அவன் வந்து நீங்க ஹசீனாவை திருப்பி அனுப்புங்கிற லெவலுக்கு வந்துட்டாங்க, நம்மளால திருப்பி அனுப்ப முடியாது. லண்டன் வந்து ஒத்துக்கிற மாதிரியும் தெரியல, யூகே. அப்போ அப்போ ஒரு புது கவர்மெண்ட் வருது, அவங்க என்ன சொல்றாங்க, இவங்க எங்க விரோதின்னு சொல்றாங்க, இவங்க பேர்ல குற்றச்சாட்டுகள் இருக்கு, ஐநா குழு அமைச்சு விசாரிக்கணுங்கிற அளவுக்கு போயாச்சு. முகமது யூனுஸ் நோபல் பரிசு பெற்றவர், அவர் வந்து ஹசீனா அவரை வந்து பழிவாங்கிறதுக்காக அவர் பேர்ல வழக்கு போட்டுன்னு அது ஒரு தனி கதை ஓடுது. இதுல பல நேரங்கள்ல எது உண்மை எது பொய்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு. அப்போ இந்தியா மாதிரியான ஒரு நாடு, நமக்கு வந்து பக்கத்து நாடான வங்கதேசம் ரொம்ப அவசியம் தேவை. அப்போ அந்த நாட்டோட உள் விவகாரம்னு சொல்லிதான் நம்ம வந்து போராட்டங்கள்ல தலையிடாம இருந்தோம். ஆனா அந்த நாட்டுல இருந்து வெளியில தப்பி வருகிற பிரைம் மினிஸ்டருக்கு இங்க பெர்மனன்ட் அடைக்காலம் கொடுக்கறதுங்கிறது உள் விவகாரத்துக்குள்ள தலையிடுறதா தானே ஆகும். தலாய் லாமாக்கு நம்ம அடைக்கலம் கொடுத்து தானே சீனாவோட ஒட்டுமொத்த பகமையை நேரு காலத்துல சம்பாதிச்சுக்கிட்டோம். இப்படி பல பிரச்சனைகள் இருக்கும்போது அதை எல்லாமே அந்த திசை மாறி இந்த பிரச்சனையை நோக்கி ஓடிருமே என்பது என்னை போன்ற எனது மூத்த பத்திரிகையாளனாக எனது கவலை இதுதான்.
வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவை பாஜக ஏன் கொண்டு வருகிறது, அதனுடைய பின்னணி என்ன என்பதை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக்கொண்டீங்க. நிகழ்ச்சி கலந்துண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.